لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين <clears throat> وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين، ما بعد. <clears throat> فقد قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. <clears throat> فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் இவ்வுலகை படைத்து அதிலே பல கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்து அந்த படைப்புகளிலே அந்த படைப்புகளில் செவ்வனை அழகான முறையிலே நேர்த்தியாக பராமரித்து கொண்டிருக்கும் ஏகவல்ல நாயன் அல்லாஹ்வுக்கு என்றென்றும் உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதிலும் அன்னாருடைய வாழ்க்கையை தம்முடைய உயிர் மூச்சாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலக முடிவு நாள் வரை இந்த மார்க்கத்தை அதன் தூய்மையை பேணி யார் யாரெல்லாம் பின்பற்றுகின்றார்களோ பின்பற்ற இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டம் மிகவும் அற்பமானது, சொற்பமானது. எனவே அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எம்முடைய வாழ்க்கை நெறிகளாக, வழிமுறைகளாக, வழிகாட்டல்களாக என்னென்ன விடயங்களை எடுத்து நடக்குமாறு பின்பற்றுமாறு ஏவிருக்கின்றார்களோ, கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அந்த விடயங்களை முடியுமான எடுத்து நடந்து என்னென்ன விடயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், இவைகள் தடுக்கப்பட்டவைகள், ஹராமாக்கப்பட்டவைகள் என்று விலக்கியுள்ளார்களோ, தடுத்துள்ளார்களோ அந்த விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கம் நுழைய அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் செய்துள்ள மிகப்பெரிய நியமத் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் வழங்கியுள்ள மிக பெரும் அருட்கொடை என்ன தெரியுமா? என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலாவை மாத்திரம் ஏற்றுக்கொண்ட கூட்டத்திலே வாழ வைத்துள்ளது. என்னையும் உங்களையும் முஸ்லிம்களாக இந்த உலகத்திலே வாழச் செய்துள்ளதுதான் அல்லாஹு தாலா எமக்கு அளித்த மிகப்பெரிய நியமத்தாக காணப்படுகின்றது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களிலே அதிகமானவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருந்தும் அல்லாஹ் அவர்களை படைத்திருக்க, அல்லாஹு தாலா அவர்களுக்கு அனைத்தையும் வழங்கியிருக்க, அவனை வாழ் அவனை மறுத்து வாழ்ந்து கொள்ளக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த மக்களுக்கு மத்தியிலே அவனை மாத்திரம் வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தை ஆக்கி அதில் என்னையும் உங்களையும் வாழச் செய்துள்ளான். இதுதான் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்துள்ள மிகப்பெரிய நியமத்தாக காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அன்புக்குரியவர்களே, எவ்வாறு என்னையும் உங்களை முஸ்லிம்களாக அல்லாஹு தாலா வாழ வைத்துள்ளானோ, முஸ்லிம்களாக எவ்வாறு எங்களை பிறக்க வைத்தானோ, அதே போன்று நாங்கள் மரணிக்கும் போதும் அதே முஸ்லிம்களாகவே மரணிக்க செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் துஆ கேட்க வேண்டும். எனவே இவ்வாறு இஸ்லாத்தை எமக்கு வழங்கிய அல்லாஹு தாலா அந்த இஸ்லாத்தை, அந்த ஈமானிலே நானும் நீங்களும் எவ்வளவு உறுதியாக இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை அவன் கண்காணிக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்துவிட்டு அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை, இந்த வேதத்தை, இந்த ஈமானை அவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பினான். அந்த நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் அல்லாஹு தாலா ஏவிய முதலாவது கட்டளை என்ன தெரியுமா? தொழுகையை கூறவில்லை, நோன்பை பற்றி கூறவில்லை, பிற வணக்கங்களை பற்றி அல்லாஹு தாலா கூறவில்லை. மாற்றமாக அவர்களுக்கு மத்தியிலே, இந்த மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ஒருவன் என்ற ஈமானை நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள். அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த உண்மையான ஈமானை, அல்லாஹ் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உண்மையான ஈமானை நீங்கள் மக்கள் மத்தியிலே முதலாவது நீங்கள் போதனை செய்யுங்கள் என்றுதான் அல்லாஹு தாலா அனைத்து நபிமார்களுக்கும் அனைத்து ரசூல்மார்களுக்கும் அல்லாஹு தாலா விதித்த முதலாவது கட்டளை. எனவே அல்லாஹு தாலா இந்த முஃமின்களை பற்றி கூறும்போது, எனவே அல்லாஹு தாலாவை ஏற்றுக்கொண்டவனை நாங்கள் முஃமின் என்று கூறுவோம். இந்த முஃமின் எவ்வாறு பட்டவன் என்று அல்லாஹு தாலா கூறும்போது, இன்னமல் முஃமினூன, முஃமின் என்றால் யார் தெரியுமா? அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி. முஃமின் என்றால் அவன் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவன். இவ்வாறு கூறிவிட்டு பின்னால் வரக்கூடிய விடயம்தான் நானும் நீங்களும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம். எம்முடைய ஆழ் மனதிலே நாங்கள் ஆழமாக பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம் அல்லாஹு தாலா பின்னால் கூறக்கூடிய இந்த வார்த்தை என்ன தெரியுமா? அந்த முஃமின்கள் என்றால் யார்? அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர் என்று கூறிவிட்டு சும்ம லம் யர்தாபு, அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்ட அந்த விடயத்திலே துளி அளவு கூட சந்தேகப்பட மாட்டார்கள்.
இவர்கள் தான் முஃமின்கள். அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொள்வதல்ல ஈமான். ஒரு காபிரை பொறுத்தவரையிலும் அவன் நான் ஒரு முஸ்லிம் என்று வாயால் கூறுவான். ஒரு சந்தர்ப்பத்துக்காக வேண்டி, ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு லாபத்தை அடைவதற்காக வேண்டி தானும் ஒரு முஃமின், நானும் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவன் என்று வாயால் கூறுவான். ஆனால் அவனிடத்திலே அந்த உண்மையான ஈமான் இருக்காது. எனவேதான் அல்லாஹ் தஆலா முஃமின்களை பற்றி கூறும்போது அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி சும்ம லம் யர்தாபு, அவர்கள் ஈமான் கொண்ட அந்த விடயத்திலே துளி அளவும் சந்தேகப்பட மாட்டார்கள் என்று கூறிவிட்டு பிறகு அவர்களை பற்றி கூறும்போது வஜாஹது பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், அந்த முஃமின்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டு அதிலே எந்த விதமான துளி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் இருப்பதன் காரணமாக தம்முடைய சொத்துக்களை கொண்டும் தம்முடைய செல்வங்களை கொண்டும் தம்முடைய உயிர்களை கொண்டும் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராட்டம் செய்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா முஃமின்களை பற்றி கூறிவிட்டு உலாயிக ஹுமுஸ் சாதிகூன், அவர்கள் தான் உண்மையானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த அல்லாஹ் தஆலா கூறக்கூடிய இந்த வசனத்திலே வரக்கூடிய சும்ம லம் யர்தாபு, அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த ஈமானிலே துளியளவும் சந்தேகப்பட மாட்டார்கள் என்ற விடயத்திலே நானும் நீங்களும் எவ்வளவு உறுதியாக இருக்கின்றோம் என்ற விடயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். நபி அவர்கள் அந்த சஹாபாக்களை எவ்வாறு வழிகாட்டினார்கள், அந்த சஹாபாக்கள் இந்த ஈமானிலே எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன் அந்த சஹாபாக்கள் இந்த இஸ்லாம், இந்த ஈமான் வருவதற்கு முன்னால் குஃப்ரிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். அவர்கள் வாழ்ந்த உலகம் வேறு. அவ்வாறு பட்டவர்களை நபி அவர்கள் இந்த இஸ்லாத்தை கொண்டு, இந்த ஈமானை கொண்டு சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக மாற்றினார்கள். அந்த மக்களுடைய ஈமான் எவ்வளவு பலமிக்கதாக இருந்தது. அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்கள் செய்த தியாகம் என்ன? அவர்கள் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்கள் செய்யாத எந்த ஒரு தியாகமும் கிடையாது. எந்த அளவுக்கு என்றால் தம்முடைய உயிர்களை துறந்தார்கள். இதனால் தான் நாங்கள் ஒவ்வொரு முறையிலும் கூறுவோம். என்ன கூறுவோம்? தம்முடைய உயிரை துச்சமாக மதித்த சஹாபாக்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி, நம்முடைய நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதற்காக வேண்டி அந்த விடயத்திலே தம்முடைய உயிரை துச்சமாக மதித்த சஹாபாக்கள் ஏன் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி, இந்த ஈமானுக்காக வேண்டி தம்முடைய உயிர்களை துறந்தார்கள். தாம் வாழ்ந்த சொந்த ஊர்களை விட்டும் வேறு ஊருக்கு சென்றார்கள். தான் சம்பாதித்த சொத்துக்களை விட்டுவிட்டு எந்த ஒன்றுமே இல்லாமல் இன்னொரு ஊருக்கு சென்றார்கள். தன்னுடைய குடும்பத்தை இழந்தார்கள். தன்னுடைய தான் வதித்த பதவிகளை இழந்தார்கள். அனைத்து விதமான அம்சங்களையும் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி இழந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி கொலை செய்யப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட முதலாவது பெண்மணி என்று கூறப்படும் அளவுக்கு, வரலாற்றிலே பதிவு செய்யப்படும் அளவுக்கு அவருடைய ஈமான் பலமிக்கதாக இருந்தது. ஏன் அவர்களுக்கு தம்முடைய உயிரை காத்துக்கொள்வதற்காக வேண்டி நான் முஸ்லிம் இல்லை, இந்த நபியுடைய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்களுக்கு கூற முடியாதா? அவ்வாறு கூறியிருந்தால் அவர்களுடைய உயிரை அவர்கள் எடுத்துக்க மாட்டார்கள். நபி அவர்களை பற்றி அவர்கள் கொச்சையாக பேசியிருந்தால், இந்த இஸ்லாத்தை பற்றி அவர்கள் இந்த இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்கள் கூறியிருந்தால் அவர்களுடைய உயிர் போயிருக்காது. ஆனாலும் அந்த இஸ்லாத்திலே அந்த ஈமானிலே எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மர்மஸ்தானத்திலே குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இருந்தும் கூட அந்த சந்தர்ப்பத்திலும் ஈமானிலே அவர்களுக்கு துளி அளவு கூட சந்தேகம் வரவில்லை, ஈமானை அவர்கள் இழக்கவில்லை. அதே போன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திலே மிகவும் கண்ணியமிக்க ஒரு சஹாபி. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி அவர்கள் கூறினார்கள், பிலாலே, உம்முடைய செருப்புடைய சத்தத்தை சொர்க்கத்திலே நான் கேட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கண்ணியமிக்க மிகவுமே ஒரு மரியாதைக்குரிய ஒரு சஹாபி. ஆனால் அவருடைய ஆரம்ப காலகட்டம் எவ்வாறு இருந்தது, அவருடைய இஸ்லாம் எவ்வாறு இருந்தது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி அவர்கள் எவ்வாறு எந்த அளவுக்கு கொடூரமான முறையிலே சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்ற விடயத்தை நான் சொல்லித்தான் நீங்கள் அறிய வேண்டும் என்று இல்லை, அனைவரும் அறிந்த சம்பவம். சுடு மணலிலே எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் போட்டு கடுமையான முறையிலே சித்திரவதை செய்யப்பட்டார்கள். உயிர் போகின்ற அளவுக்கு சித்திர சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இருந்தும் கூட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அஹதுன் அஹதுன், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் என்ற வார்த்தையை தான் கூறினார்களே தவிர அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையிலே, நபியார்களுடைய இந்த வழிமுறைகளுக்கு மாற்றமான முறையிலே ஒரு வார்த்தையை கூட அவர்கள் கூறவில்லை. அதே போன்று சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவரை பொறுத்தவரையிலே தாயும் கொலை செய்யப்படுகின்றார், தந்தையும் கொலை செய்யப்படுகின்றார். அதே போன்று அவர்கள் அதோடு மாத்திரம் விட்டுவிடவில்லை, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்கள் கொடுமைப்படுத்துகின்றார்கள், சித்திரவதைப்படுத்துகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அனைத்து ஆடைகளை நீக்கிவிட்டு சுடும் மணலிலே போட்டு சித்திரவதை செய்கின்றார்கள். ஆனாலும் அவருடைய ஈமான் மிகவும் உறுதியாக இருந்தது, மிகவும் பலமாக இருந்தது. இதை பார்த்த அபூ ஜஹில் அதிகமாக கோபப்படுகின்றான். அந்த நேரத்திலே இவருக்கு இன்னும் வேதனை அதிகமாக கொடுங்கள் என்று கூறிய போது என்ன செய்கின்றார்கள், அவரை நீரிலே மூழ்கடித்து அவரை மூர்ச்சையாக்கின்றார்கள். அதன் பின்னால் கூறுகின்றார்கள், நீ இந்த நபியுடைய மார்க்கத்தை நீ கொச்சையாக மதித்தாய் என்று சொன்னால் உன்னை நாங்கள் விடுதலை செய்து விடுவோம், உன்னை இந்த தண்டனையில் இருந்து நாங்கள் விட்டு விடுவோம் என்று கூறிய போது வேறு வழி இல்லாமல் தன்னுடைய உயிரை காத்துக்கொள்ள என்பதற்காக வேண்டி ஈமானை மறைத்து உள்ளத்திலே ஈமானை உறுதியாக வைத்து வெளியால் வாயால் என்ன செய்கின்றார்கள், இந்த இஸ்லாத்தை நபியவர்கள் இந்த மார்க்கத்தை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், புறக்கணிக்கின்றார்கள். அத்தோடு மாத்திரம் விட்டுவிடவில்லை.
என்ன செய்கின்றார்? அதற்கு பின்னால் ஓடோடி அழுத நிலைமையிலே நபி அவர்களிடத்திலே வருகின்றார்கள். வந்து கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், இவ்வாறு நடந்தது, இவ்வாறு கொடுமைப்படுத்தினார்கள், எனக்கு வேறு வழி இல்லாமல் நான் இவ்வாறு ஒரு வார்த்தையை கூறிவிட்டேன், ஆனால் என்னுடைய உள்ளம் தூய்மையானது என்பதை அவர்கள் கூறிய போது அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்தை இறக்குகின்றான். மன் கஃபர பில்லாஹி பஅத ஈமானிஹி என்று வரக்கூடிய அந்த வசனத்தை இறக்கி அல்லாஹ் தஆலா யார் ஈமான் கொண்டதற்கு பின்னால், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் யார் நிராகரிப்பு செய்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் உண்டாம் என்று கூறிவிட்டு, இல்லாமன் ஒருவனை தவிர, உக்ரிஹ அவன் நிர்பந்திக்கப்படுகின்றான். எந்த நிலைமையில் தெரியுமா? வகல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான், அவனுடைய உள்ளம் ஈமானால் நிறைந்திருக்கின்றது, அவனுடைய உள்ளத்திலே ஈமான் உறுதியாக இருக்கின்றது. அவ்வாறுபட்ட ஒருவன் ஈமானை விடும்படி நிர்பந்திக்கப்பட்டால் அவர் என்ன செய்யலாம்? அவனுடைய அவனுடைய வாயினால் இஸ்லாத்தை அவன் கொச்சையாக பேசினால் அவனுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடையாது என்று இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஈமானை அல்லாஹ் தஆலா குர்ஆன் மூலமாக பறைசாற்றுகின்றான். எனவே இவ்வாறுபட்ட சஹாபாக்கள் வாழ்ந்த இந்த உம்மத்திலே நாங்கள் இருந்து கொண்டு எம்முடைய ஈமான் இன்றைய நிலைமையிலே எவ்வாறு இருக்கின்றது? அன்புக்குரியவர்களே, அதே போன்று இன்னும் ஒரு சஹாபி எவ்வாறுபட்டவர் தெரியுமா? மக்காவிலே மிக பெரும் செல்வந்தர். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கோடாதி, அதாவது பல கோடிகளுக்கு சொந்தமானவர். அந்த காலத்திலே மிகவும் செல்வந்த நிலையிலே வாழ்ந்த ஒரு சஹாபி முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர் ஒரு பாதையிலே சென்றார் என்று சொன்னால் அவர் சென்றதற்கு பல நேரங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களும் ஆகா இந்த பாதையிலே முஸ்அப் இப்னு உமைர் சென்றிருக்கின்றார் என்று கூறுவார்கள். ஏன் தெரியுமா? அவர் பூசக்கூடிய அந்த வாசனை திரவியங்கள் அவ்வளவு விலை உயர்ந்தது. எமக்கு தெரியும், இந்த அரபு நாடுகளிலே தான் மிகவுமே விலை உயர்ந்த மிகவும் வாசனை திரவியங்கள் இருக்கின்றன. அந்த அளவுக்கு பலவிதமான வாசனை திரவியங்களை, மிகவும் விலை உயர்ந்த வாசனை திரவியங்களை பாவிப்பார். அதே போன்று இருக்கக்கூடிய அந்த பிரயாணி அந்த பிரயாணம் செய்யக்கூடிய அந்த வாகனங்கள், அந்த விலங்குகளிலே மிகவும் பெருமதியானத்திலே பிரயாணம் செய்வார். அதே போன்று கஷ்டம் என்றால் அப்படி என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவுக்கு செல்வமாக செல்வ செழிப்போடு வாழ்ந்த ஒரு சஹாபி. ஆனால் அவருடைய மரணம் எவ்வாறு இருக்கின்றது? அவருடைய அந்த மரண சந்தர்ப்பத்திலே அவருடைய நிலைமை என்ன? கஃன் செய்வதற்கு போதுமான துணி கிடையாது. உஹது யுத்தத்திலே கொலை செய்யப்படுகின்றார். அப்போது சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டவர்களை பார்த்துக் கொண்டு வருகின்றார்கள். அந்த நேரத்திலே இந்த முஸ்அப் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடிய இந்த இளைஞருடைய உயிரும் அந்த இடத்திலே உடலும் கிடக்கின்றது. அவர் போட்டிருக்கக்கூடிய ஆடையை பாருங்கள், பல இடங்களிலே ஓட்டை விழுந்து பல இடங்களிலே கிழிந்து தொங்கக்கூடிய ஒரு மிகவும் கேவலமான ஒரு ஆடை. இதை பார்த்த சஹாபாக்கள் அழுகின்றார்கள், கண்ணீர் வடிக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? இவரை போன்ற ஆடை அணிபவர்கள் அந்த நேரத்தில் யாரும் இருக்கவில்லை. அவ்வளவு செல்வந்தராக வாழ்ந்தவர்.
எனவே இவரை அடக்கம் செய்கின்றார்கள். அடக்கம் செய்ய முற்படுகின்ற போது அவரை கஃன் செய்வதற்கு போதுமான துணி கிடையாது. அவருடைய தலையை மூடினால் கால் வெளிப்படுகின்றது, காலை மூடினால் தலை வெளிப்படுகின்றது. இந்த நிலைமையை பார்த்த சஹாபாக்கள் கண்ணீர் விடுகின்றார்கள். நபி அவர்களிடத்திலே முறைப்பாடு செய்கின்றார்கள். இந்த நேரத்தில் நபி அவர்கள் கூறினார்கள், அவருடைய தலையை மூடிவிட்டு கால்களுக்கு இலைகளை வைத்து நீங்கள் மறையுங்கள் என்று கூறினார்கள். அன்புக்குரியவர்களே, பாருங்கள், அவர் நினைத்திருந்தால் அவர் வாழ்ந்த நிலையை விட இன்னும் சிறப்பான நிலையை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அந்த நிலை எதற்காக வேண்டி துறந்தார்கள்? இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி. வெறுமனே அவர்கள் உள்ளத்திலே ஈமானை வைத்து வாயினால் மாத்திரம் தான் முஸ்லீம் இல்லை என்று கூறியிருந்தால் அவர் அனுபவித்த அனைத்து சுகங்களையும் அனுபவித்திருப்பார். இருந்தாலும் இந்த இஸ்லாத்திலே நான் நிரந்தரமாக உறுதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக வேண்டி இந்த உலகத்தை தூக்கி எறிந்து அந்த மறுமையை சம்பாதித்த சஹாபாக்கள். எனவே இந்த சஹாபாக்களுடைய இந்த வழிகாட்டல்களை நாங்கள் பார்க்கின்ற போது, இந்த சஹாபாக்களுடைய இந்த நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்ற போது எம்முடைய நிலைமையை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த உலக லாபங்களுக்காக வேண்டி ஒரு முஸ்லிமாக நாங்கள் முஃமின்களாக இருந்தாலும் ஒரு உலக லாபம் கிடைக்கின்றதா, இந்த உலகத்திலே ஒரு பிரயோசனம் கிடைக்கின்றதா, எம்முடைய இஸ்லாத்தை நாங்கள் மறக்கின்றோம், எம்முடைய இஸ்லாத்தை நாங்கள் மறைக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்று இந்த இஸ்லாத்திலே இருந்தால் என்னால் நிம்மதியாக வாழ முடியாது, சந்தோஷமாக வாழ முடியாது, சொத்துக்களை சேர்க்க முடியாது என்ற காரணத்துக்காக வேண்டி இந்த தூய இஸ்லாத்தை துறந்து செல்லக்கூடிய மனிதர்களும் இந்த உலகத்திலே வாழத்தான் செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே எம்முடைய ஈமானை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும். எம்முடைய ஈமானை நாங்கள் நாங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்ளக்கூடிய அடியார்களாக எம்மை மாற்றுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.